கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? சுகமா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? என்ன பிரதர் தினசரி இதையே கேட்டுக்கொண்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றீங்களா? ஏன்னா அது ரொம்ப முக்கியம் பாருங்க. சந்தோஷமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு நல்ல காரியம் நடந்திருக்கிறது இல்லைங்களா? அநேகருக்கு இந்த நல்ல காரியம் நடந்திருக்கிறது. நிறைய பேர் கொடுமையான மனிதர்கள் கையில சிக்கி கொண்டிருந்தீங்க. கடந்த நாட்கள்ல கர்த்தர் உங்களை விடுவித்திருக்கிறார். நிறைய பேர் கொடுமையான வியாதியில சிக்கி கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் அவர்களை விடுவித்திருக்கிறார். அநேகர் சூழ்ச்சிகளை சிக்கி கொண்டிருந்தீங்க. கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று உங்களை விடுவித்திருக்கிறார் இல்லைங்களா? இன்று கர்த்தர் ஒரு வேத வசனத்தை கொண்டு உங்களோடு பேச போகிறார். எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒன்னு சாமுவேல் இரண்டாம் அதிகாரம், அதிலே நான்காம் வசனம். பலவான்களின் வில் முறிந்தது, தள்ளாடினவர்களோ பலத்தினால் இடை கட்டப்பட்டார்கள். பாத்தீங்களா? அநேகர் மேலே பிசாசு பல நுகத்தடிகளை போட்டு வைத்திருந்தான். மனிதர்களின் மூலமாக, சூழ்நிலைகளின் மூலமாக அநேக நுகத்தடிகளை போட்டு வச்சிருந்தான். அநேக பலவான்கள் உங்களுக்கு முன்பாக வில்களை ஏந்தி கொண்டு அம்புகளை நாணேற்றி கொண்டிருந்தார்கள். இந்த காரியங்களை எல்லாம் சென்ற நாட்களிலே பார்க்க முடிந்தது. அவைகள் எல்லாவற்றிலும் நின்று கர்த்தர் உங்களை விடுவித்திருக்கிறார் இல்லைங்களா? பலவான்களின் வில்லை கர்த்தர் உங்களுக்காக முறித்திருக்கிறார். நீங்கள் தள்ளாடி கொண்டிருந்தீர்கள். என்ன செய்வது, என்ன செய்யறது பிரதர், இந்த காரியத்துல என்ன செய்யறது, அந்த காரியத்துல என்ன செய்யறதுன்னு தள்ளாடி கொண்டிருந்த உங்களை அவருடைய பலத்தினாலே அவர் இடை கட்டினார் இல்லையா? அதனால சந்தோஷமா இருக்க வேண்டிய நாட்கள் வந்து விட்டது. இனியும் உங்கள் முகம் சோம்பலாக இருக்கக்கூடாது. கர்த்தர் உங்களுக்காக பெரிய பெரிய காரியங்களை செய்து விட்டாரே, உங்கள் குடும்பத்தை கட்டி விட்டாரே, உங்கள் வியாதியை சுகப்படுத்தி விட்டாரே. அந்த நன்றி உணர்வுக்குள்ளாக நாம் வந்து விட வேண்டும். அதான் ஆண்டவர் சொல்றாரு, பலவான்களின் வில்லை நான் முறித்து விட்டேன், தள்ளாடி கொண்டிருந்த மகனே மகளே உன்னை நான் பலத்தினாலே இடை கட்டி விட்டேன். அப்புறமும் நீ ஏன் சோர்ந்து கொண்டே இருக்கிற? அப்புறமும் ஏன் கவலைப்படுற? முழங்கால் படியிட்டு சந்தோஷமா ஜெபிக்கணும் இல்லையா? எனக்குள்ளே நீ சந்தோஷமா இருக்கணுமா இல்லையா மகனே மகளேன்னு கர்த்தர் உங்களை பார்த்துதான் சொல்லுகிறார். சிலருக்கு சில சூழ்நிலைகள் எல்லாம் எப்படி சரியாச்சுன்னு சொல்லி விளங்கி கொள்ள முடியல இல்லைங்களா? இந்த சூழ்நிலை எப்படி சரியாச்சு, அந்த சூழ்நிலை எப்படி சரியாச்சு பிரதர், இது எரிகோ மதில் மாதிரி பெருசா என் முன்னாடி நின்று கொண்டிருந்தது பிரதர், ஆனா இது எப்படி சரியானதுன்னு என்னால விளங்கி கொள்ளவே முடியல பிரதர் அப்படின்னு சொல்லி நீங்க சந்தோஷப்படுறீங்க இல்லைங்களா? என்னுடைய வாழ்க்கையிலையும் கூட அந்த மாதிரியான ஒரு காரியம் நடந்தது. இது எப்படி நடந்தது ஆண்டவரே, இதை எப்படி உங்களால செய்ய முடிஞ்சது, நீங்க சர்வ வல்லவர் எனக்கு தெரியும், ஆனா இதை நீங்க இவ்வளவு சுலபமா செய்வீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை ஆண்டவரேன்னு சொல்லி நான் அதிசயித்த காரியங்கள் அநேகம் உண்டு. நானும் என் மனைவியும் இணைந்தது, இந்த மாதிரியான காரியங்கள் எல்லாம், எங்கள் குடும்பமும் அவங்க குடும்பமும் ஒன்றாக இருப்பது, இந்த மாதிரியான காரியங்கள் எல்லாம் ஆண்டவரே நடக்கவே நடக்காதுன்னு சொன்ன அதிசயமான காரியங்களை எல்லாம் நீங்க நடத்தி விட்டீங்களேன்னு சொல்லி நான் அநேக நேரங்களில் சந்தோஷப்படுவதுண்டு. எங்க குடும்பத்திற்கு விரோதமாய், எங்களுக்கு விரோதமாய் எழும்பி நின்ற விற்களை கர்த்தர் முறித்தார், அம்புகளை முறித்தார். தள்ளாடி கொண்டிருந்தோம், என்ன செய்ய போறோம், வாழ்க்கை என்னன்னு தள்ளாடி கொண்டிருந்த எங்களை பெலத்தால் இடை கட்டினார். அவர் உங்களையும் பெலத்தாலே இடை கட்டி இருக்கிறார். அநேகர் இப்பொழுது தள்ளாடி கொண்டிருப்பீர்கள்னு சொன்னா, உங்களுக்கு முன்பாக அநேகர் விற்களை நாணேற்றி கொண்டு உங்களை பட்சிக்க காத்திருப்பார்கள்னு சொன்னா, அவர்கள் விற்களை கர்த்தர் என்று முறிப்பார். தள்ளாடி கொண்டிருக்கிற உங்களுக்கு கர்த்தர் பலத்தினாலே இடை கட்டுவார். ஏன்னு சொல்லி பாக்குறீங்களா? ஏன் கர்த்தர் இதை செய்கிறார், எப்படி இதை செய்கிறார்னு பாக்குறீங்களா? எடுத்துக்கொள்றீங்களா? ரெண்டு சாமுவேல் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் அதிலே நாற்பத்தி ஒன்பதாம் வசனம். அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறீர்னு சொல்லி இங்கே அருமையான பக்தன் ஒருவர் சொல்லுகிறார். பாருங்க, கர்த்தர் தான் நம்முடைய சத்துருக்களிடமிருந்து நம்மை விலக்கி காப்பாற்றி விடுவிக்கிறவர். அவர் நம்மேல் பிரியமாய் இருக்கிறபடினாலே இதை செய்கிறார். அதற்கு தகுதியெல்லாம் அவர் பார்ப்பதில்லை. தகுதியே இல்லாத மண்ணான நம்மைத்தான் அவர் விரும்பி நமக்கு வருகிற பிரச்சனைகள் எல்லாம் நம்மை காப்பாற்றி நம்முடைய தலையை உயர்த்துகிறார். பாருங்க, எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்பு வைக்கிறீர். கர்த்தர் தான் அநேக கொடுமையான மனிதர்களிடத்திலிருந்து நம்மை தப்பு வைக்கிறார். நாம தான் பயப்படுறோம், இவர் பெரிய ஆளு, இவர் நம்மளை எதிர்க்கிறாரு, ஐயோ இவர்கிட்ட இந்த சூழ்நிலை நம்ம வந்து சிக்கிக்கிட்டோமே, இவர் இந்த மாதிரி நம்ம நம்மளை வந்து கொடுமை பண்றாரு, நம்மளுடைய காரியங்கள் எல்லாம் இப்படி பறித்து வைத்து கொண்டு நம்மளை வந்து ஏமாற்றுகிறாரு, இவரை எப்படி நம்ம ஜெயிக்க போறோம், இவர் எப்படி மேற்கொள்ள போறோம், இந்த நபர்கிட்ட இருந்து நம்ம தப்பிக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி அநேகர் வருந்துவதுண்டு. சிலரெல்லாம் சிலருடைய இடங்களை அபகரித்துக் கொள்வாங்க, சிலர் சிலருடைய வீடுகளை அபகரு அபகரித்துக் கொள்வாங்க. பதவி, செல்வாக்கு, இந்த மாதிரிக்கான காரியங்களை பயன்படுத்தி கொண்டு, ஆட்களை பயன்படுத்தி கொண்டு எளியவர்களை ஒடுக்குவார்கள், நசுக்குவார்கள். ஆனா ஒன்று தெரிந்து கொள்ளுங்க, அவர்கள் பெரியவர்களாக இருக்கலாம், ஆனால் எளியவர்களாகிய உங்களோடு இருக்கிறவர் அவர்களை காட்டிலும் மிக பெரியவர். அவர்தான் கர்த்தர் தான், இயேசுதான் உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்களை அடக்கி அவர்களுக்கு மேலாக உங்களை உயர்த்தி உங்களை தப்புவிக்கிறவர், உங்கள் சூழ்நிலைகளை சரி செய்கிறவர். அவர் பலவான்களுடைய வில்களை அம்புகளை எல்லாம் முறிப்பார். இன்றைய நாளிலே உங்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கிற அந்த காரியங்கள் அவைகள் எல்லாம் உடைய போகிறது. அநேக மனிதர்கள் உங்களோட சமாதானமாக போகிறார்கள். ஏன்னு சொன்னா உங்களுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கிறது இல்லையா? சத்துருக்களையும் சமாதானமாகும்படி செய்வார். உங்களோட இனிமேல் அநேகர் சமாதானமாக போகிறார்கள். வரும் நாட்களில் நீங்கள் அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் பார்ப்பீர்கள். நான் ஒன்று உங்களுக்கு சொல்லுகிறேன், தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறேன், யார் யார் உங்களுக்கு முன்பாக எழும்பி நின்று உங்களை அச்சுறுத்தினார்களோ அவர்கள் உங்கள் பட்சத்தில் வருவார்கள், உங்களோடு சமாதானமாவார்கள். ஏனென்று சொன்னா அதுதான் சாட்சி. இந்த மனிதன், இந்த கொடுமையான மனிதன் யாருக்கும் அடங்காம எல்லாரையும் அச்சுறுத்தி கொண்டிருந்தானே, இப்படியாக செய்து கொண்டிருந்தானே, ஆனா எப்படி இந்த மகளிடத்துல இந்த மகனிடத்துல அவன் அடங்கி போனான், எப்படி சமாதானமான ஒண்ணுமே தெரியலையே.
இந்த மகனோடு இந்த மகளோடு இருக்கிற தேவன் பெரியவர் என்பதை இதன் மூலமாக உலகம் அறிந்து கொள்ளும், ஊரார் அறிந்து கொள்வார்கள், ஜனங்கள் அறிந்து கொள்வார்கள், ரட்சிக்கப்படுவார்கள். கர்த்தரின் மகத்துவத்தையும் மகிமையையும் அதன் மூலம் அறிந்து கொள்வார்கள். அதனாலே கர்த்தர் பலவானுடைய அம்புகளை முறிப்பார். எல்லோரையும் உங்கள் காலில் வந்து விழ வைப்பார். சமாதானமான சூழ்நிலைகள் உண்டாகும். நாம செய்ய வேண்டியது ஒண்ணுதான். நம்மை அவர்கள் எவ்வளவு துன்புறுத்தி இருந்தாலும் ஆண்டவரே நான் மன்னிக்கிறேன் ஆண்டவரே நீங்க சொல்லும்போது கர்த்தர் சந்தோஷமாக இந்த காரியங்களை செய்து கொடுமையானவர்களை விலக்கி அவர்களை தாழ்த்தி உங்களை உயர்த்துவார். அதனால நம்ம சொல்லுவோமா, ஆண்டவரே இந்த கொடுமையான மனிதனிடத்திலிருந்து நீங்க என்னை தப்பு வைக்க போறீங்க, அதற்காக ஸ்தோத்திரம். கொடுமையான சூழ்நிலையிலிருந்து என்னை நீங்க தப்பு வைக்க போறீங்க, அதற்காக ஸ்தோத்திரம்னு சொல்லும் போதே இந்த காரியங்கள் நடந்தேறும். கண்களை மூடி உங்களுடைய இருதயத்திலே கரம் வைத்து, இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், வல்லமையான காரியங்களை எனக்காக செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், எனக்கு முன்பாக நிற்கிற அச்சுறுத்துகிற என்னை விழுங்க பார்க்கிற மனிதர்கள் கரத்திலிருந்து என்னை நீர் விடுவிக்கிறதற்காக துதிக்கிறேன் தகப்பனே. அவர்களின் விற்கள் எல்லாம் முறிந்து போகிறதற்காக நான் துதிக்கிறேன். அவர்களின் ரதங்கள் எல்லாம் அமிழ்ந்து போகிறதற்காக துதிக்கிறேன். நான் உமக்கு பிரியமாக இருக்க ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, உமக்கு பிரியமான காரியங்களை செய்ய ஒப்பு கொடுக்கிறேன். சத்துருக்களும் இச்சகம் பேசி அடங்கி சமாதானமாகிறதற்காக நான் துதிக்கிறேன். வல்லமையான காரியங்களை நீர் எனக்காக செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். யாரை எங்கே பிடிக்க வேண்டும், எங்கே எதை நிகழ்த்த வேண்டும் என ஒவ்வொரு காரியத்தையும் எனக்காக பார்த்து பார்த்து செய்கிற என் தகப்பன் எனக்கு முன்பாக நடந்து செல்கிறதற்காக துதிக்கிறேன். அநேக கட்டுகள் உடைந்ததற்காக ஸ்தோத்திரம். சிந்தனையின் கட்டுகள் உடைந்ததற்காக ஸ்தோத்திரம். எனக்கு முன்பாக நின்ற பெரிய மதில் தகர்ந்ததற்காக துதிக்கிறேன். சாட்சியாக நிறுத்தும் தகப்பனே, என்னை கொண்டு நீர் பெரிய காரியங்களை செய்யுங்க. நான் அதற்காக என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.